உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நிறைவு விழா தொடங்கியுள்ளது. பல்வேறு நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு வருகிறது. இந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
We request Mr. Arun Mammen, Vice Chairman, MRF Limited, to exchange the signed MOU for a value of 3,100 crore rupees with Additional Chief Secretary, Industries.
We request Mr. S. Sandilya, Chairman, Eicher Group, to exchange the signed MOU for a value of 1,500 crore rupees with Additional Chief Secretary, Industries.
We request Mr. Emmanuel Delay, Executive Vice President, PSA Group, makers of Peugeot cars, to exchange the signed MOU for a value of 1,250 crore rupees with Additional Chief Secretary, Industries.
We next request Thiru Sunil Bommi Reddy, Managing Director, Alliance Group, to exchange the signed MOU for a value of 9,488 crore rupees with the Additional Chief Secretary, Industries.
We request Mr. Rakesh Kumar, Chairman, Neyveli Lignite Corporation, to exchange the signed MOU for a value of 23,800 crore rupees with Principal Secretary, Energy Department.
We request Mr. M.R. Jaishankar, Chairman, Brigade Group, to exchange the signed MOU for a value of 939 crore rupees with Principal Secretary, Information Technology.
We request Mr. K.V. Ramani, Managing Trustee, Sai University, to exchange the signed MOU for a value of 590 crore rupees with Principal Secretary, Higher Education Department.
Chennai Nandambakkam வர்த்தக மையத்தில் நடைபெற்று வரக்கூடிய உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் நிறைவு விழா தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்வேறு நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு அதன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான மேலதிக விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, நீங்க தொடரலாம்.
பாலா, அதாவது chennai நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதாவது இரண்டாவது முறையாக தமிழகத்தில் நேற்று துவங்கியது. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி துவங்கி வைத்தார். இதன் இறுதி நாள், இரண்டாவது நாள் இன்றுடன் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இந்த இறுதி நாளில் நிறைவு விழா என்பது துவங்கியிருக்கிறது. முன்னதாக பல்வேறு நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடுவது என்பது தற்போது நடந்து வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தொழில்துறை அமைச்சர் MC Sampath மற்றும் துறை செயலாளர் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்திருக்கின்றனர். இதில் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு வருகின்றனர். குறிப்பாக தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிகழ்ச்சியில் அதானி குழுமமானது 10,000 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கின்றனர். இவர்கள் துறைமுக விரிவாக்கத்திற்காக இந்த முதலீடை மேற்கொள்ள இருக்கின்றனர். காட்டுப்பள்ளி துறைமுகத்தை இவர்கள் விரிவாக்கம் செய்வதற்காக இந்த முதலீடு என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல ஹுண்டாய் நிறுவனம் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டிற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. அவர்கள் சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய, ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய நிறுவனத்தின் விரிவாக்க பணிகள் மற்றும் அதே போல எலக்ட்ரிக் கார் தயாரிப்புக்கான இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்காக 7,000 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கின்றனர். இதன் மூலம் தமிழகத்தில் ஒரே இடத்தில் அதிக தொகையை முதலீடு செய்திருக்கக்கூடிய நிறுவனமாக ஹுண்டாய் என்பது மாறியிருக்கிறது.
Tamil Nadu, Minister of Tamil Nadu, Honorable Minister Ram Chetty, Honorable Minister for Industries, Chief Secretary, Secretary Industries, fellow distinguished CEOs and dais, investors, government officials, colleagues from CII and friends from the industry.
இதை தவிர்த்து MRF நிறுவனம், அதாவது டயர் தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய MRF நிறுவனம் 3,100 கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. இதை தவிர்த்து ஈச்சர் நிறுவனம் 1,500 கோடி ரூபாய்க்கும், அதே போல PSA car நிறுவனம் 1,250 கோடி ரூபாய்க்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்தாகியிருக்கிறது.
On behalf of Citibank, it's an honor and a privilege to speak on this occasion.
குறிப்பாக நேற்றைய தினம் தொடக்க நாள் நிகழ்ச்சியில் பேசிய தமிழக முதலமைச்சர் எடப்பாடி Palaniswami, 2 லட்சம் கோடிக்கு இலக்கை நிர்ணயித்திருந்தோம், அதை தற்போது எட்டிவிட்டோம்.
And I'd like to thank our Honorable Chief Minister and the Government of Tamil Nadu for this occasion. We have been a serial investor in Tamil Nadu. I think we have signed 5 MOUs that have already invested 3,400 crores in this state.
இதுவே இந்த மாநாட்டின் வெற்றி. உலக நாடுகள் முதலீடு செய்வதற்கான உகந்த இடமாக தமிழகம் இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். அந்த சூழலில் தற்போது பல்வேறு நிறுவனங்கள் என்பது இதில் முதலீடு செய்து தற்போது அதன் நிகழ்ச்சி என்பது நடைபெறுகிறது.
And we have 3 centuries of history.
மேலும் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் 23,800 கோடி ரூபாய்க்கான முதலீட்டிற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திருக்கின்றனர். இதே போல CPCL நிறுவனம் 27, அதாவது பெட்ரோலியம் நிறுவனம் 27,463 கோடிக்கான ஒப்பந்தத்தில் தற்போது கையெழுத்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழக அரசு நிர்ணயித்திருந்த 2 லட்சம் கோடி ரூபாய் இலக்கு என்பதை கடந்து 3 லட்சம் கோடி ரூபாய் வரை இந்த மாநாட்டின் மூலம் முதலீடுகள் ஈர்க்கப்படும் என ஏற்கனவே இன்று காலை தமிழக மின்துறை அமைச்சர் தங்கமணி என்பது தெரிவித்திருந்தார். எனவே இந்த ஒட்டுமொத்தமாக இந்த 2 லட்சம் கோடியை இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் இந்த மாநாட்டின் மூலம் கையெழுத்திடலாம் என ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துறை வாரியான எவ்வளவு முதலீடுகள் வந்திருக்கின்றன என்பது குறித்து இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவிக்க இருக்கிறார். பாலா.
நிச்சயமாக உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எதிர்பார்த்ததை விட அதிகமாக முதலீடுகள் வந்திருப்பதாக தற்போது இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் நமக்கு தெரிகிறது. தமிழரசி, நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க, நம்ம பேசலாம். தற்போது பல்வேறு நிறுவனங்கள் உடனாக போடப்பட்ட நம்முடைய செய்தியாளர் தமிழரசி பட்டியலிட்டதை போல நிறுவனங்களின் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தற்போது கையெழுத்திடப்பட்டு அவை பரிமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. அதன் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக நம்முடைய செய்தியாளர் தேவப்பிரியன் தொடர்ந்து இணைப்பில் இருக்கிறார். தேவா, 2 நாட்கள் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றிருக்கிறது. முதலமைச்சர் நேற்று பேசுகிற போது தன்னுடைய உரையில் குறிப்பிட்டார், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த போது அந்த முதலீட்டாளர்கள் மாநாடு, அப்போது நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடு என்பது வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது என்று. தற்போது இரண்டாவது முறையாக நடக்கக்கூடிய இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இவ்வளவு முதலீடுகள் வந்திருக்கிறது. கடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதுல எவ்வளவு நிறுவனங்கள் இங்கு தமிழகத்தில் தொழில் தொடங்கி இருக்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது, தற்போது மீண்டும் புதிய ஒப்பந்தங்கள் போடப்படுவதன் மூலமாக அதனுடைய பலனை முழுமையாக தமிழகம் அனுபவிக்க முடியுமா?
பாலா, நீங்கள் குறிப்பிட்டது மொத்தம் மூன்று மிக முக்கியமான விஷயங்கள். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு 2015 போடப்பட்ட ஒப்பந்தங்கள் 2,42,062 கோடி. அதில் முதலீடாக தமிழகத்தை வந்தடைந்தது என்னவோ வெறும் 30%, சுமார் 60,362 கோடி தான் தமிழகத்திற்கு முதலீடாக வந்து அதன் மூலமாக தொழில் வாய்ப்புகளும் வேலை வாய்ப்புகளும் அதிகரித்திருக்கின்றன அப்படின்றதான் தமிழக அரசுடைய புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதாவது 100% 30% தான் கன்வர்ஷன் ரேட், வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய முதலீடுகள் தமிழகத்தை வந்தடைந்திருக்கிறது. இது கடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பின்னடைவா தான் பேசப்பட்டது. இப்ப எவ்வளவு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னா சுமார் 3 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான இலக்கு என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் அந்த இலக்கை நோக்கிதான் அனைத்து துறை அதிகாரிகளும் அனைத்து துறை செயலாளர்களும் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் தற்போது தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இதில் நான் எந்தெந்த துறையில் அதிகமா முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற விவரங்களை சொல்றேன். முதல்ல சிறு குறு தொழில் நிறுவனங்களுடைய ஒப்பந்தம் அப்படின்றது மொத்தம் 12,000 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த துறையில மட்டும் 30,000 கோடி ரூபாய் அளவுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அவ்வளவு மதிப்புக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு எந்த அளவுக்கான வாய்ப்பு உருவாக்கி இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த துறையில முதலீடு செய்வதற்கு எது வாய்ப்பு ஆர்வமா இருக்காங்க அப்படின்றத காட்டுது. 30,000 கோடி ரூபாய் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அப்படின்றது கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல இவ்வளவு குறிப்பிட்ட ஒரு துறையை சார்ந்து இவ்வளவு சிறு சிறு முதலீடுகளா இவ்வளவு பெரிய அமௌண்ட் வந்தது கிடையாது. ரெண்டாவது அதிக அளவுக்கு முதலீடு செய்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா CPCL Chennai petroleum corporation limited அவங்க வந்து காவிரி டெல்டா பகுதியில குறிப்பா நாகப்பட்டினம் மாவட்டத்துல மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை நிர்மாணிக்க இருக்காங்க. அதோடைய மதிப்பு 27,000 கோடி ரூபாய் அளவுக்கு அந்த இது போடப்பட்டிருக்கு. மூன்றாவது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் பொறுத்த வரைக்கும் அவங்க 23,000 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்யிருக்காங்க. இது முதல் 3 இடங்களை பிடிச்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக ஹூண்டாய் நிறுவனமும் அதானி நிறுவனமும் பிடிச்சிருக்கு. அதானி சுமார் 12,000 கோடி ரூபாய் முதலீடு பண்ணிருக்காங்க. அவங்க காட்டுப்பள்ளி துறைமுகத்தை மையப்படுத்தி தற்போது அதனுடைய சரக்கு கையாளக்கூடிய திறன் அப்படின்றது 20 லட்சம் 20,000 மெட்ரிக் டன்னா இருக்கு. அது வந்து 300,000 3 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உயர்த்துவதற்கு அவங்க இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இப்ப இருக்கிறத பல மடங்கு சரக்கு கையாளக்கூடிய திறன் அந்த பகுதியில் அதிகரிக்க இருக்கு. அந்த இடத்துல மட்டும் சுமார் 12,000 கோடி ரூபாய் அளவுக்கு அவங்க முதலீடு செய்ய திட்டமிட்டிருக்காங்க. ஆனா இப்ப அதிகாரப்பூர்வமா அவங்க அறிவிச்சிருக்கிறது 10,000 கோடி அளவுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்றத அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஹூண்டாய் நிறுவனம் 7,000 கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த முதலீடு மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஹூண்டாய் நிறுவனம் ஒரு ஆட்டோ ஹப்பா இருந்தது. ஒரு கார் உற்பத்தி தொழிற்சாலையை அவங்க மையப்படுத்தி அதுக்கான உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு அவங்களால 6 லட்சம் கார்களை உற்பத்தி பண்ண முடியும். ஆனா இந்த வருஷம் இந்த முதலீடுகளை அதிகரிச்சிருக்கிறது மூலமா 1 லட்சம் கார் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 7 லட்சம் யூனிட், 7 லட்சம் கார்களை அவங்க தயாரிக்க முடியும். இது இல்லாம மின்னணு கார், அதாவது எலக்ட்ரானிக் கார், இனி வரக்கூடிய வருங்காலம் வந்து எலக்ட்ரானிக் சந்தையை மையப்படுத்தி இருக்கும். அதனால இப்ப உடனடியாக நம்ம முதல் தொடக்க புள்ளியா ஹூண்டாய் நிறுவனம் மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. எலக்ட்ரானிக் கார்களை அவங்க உற்பத்தி பண்றதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. இது ஒரு முதல் ஒப்பந்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு அடுத்தது ட்ரெயின், புல்லட் ட்ரெயின், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நிறைய ட்ரெயின் சேவைகள் கண்டிப்பா ஜாஸ்தியாகும். இப்ப மெட்ரோ ரயிலுக்கான ரயில் பெட்டி தயாரிக்கிறதுல இருந்து புல்லட் ட்ரெயினுக்கான சேவை, மெட்ரோ ரயில் வந்து விஸ்தரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. எனவே அந்த துறையில நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கும், குறிப்பா வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹூண்டாய் நிறுவனம் ரயில் பெட்டிகளை தயாரிக்கிறதுக்கான ஒப்பந்தம் போட்டிருக்கு. இது மிக முக்கியமானது. இதுதான் இதோடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இன்னும் ஏரோஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிஃபென்ஸ் காரிடார் இப்ப அறிவிச்சிருக்காங்க. இது தமிழக அரசுடைய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. அவங்க இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அஜெண்டாவை செட் பண்ணிருக்காங்க. ஏன்னா நிறைய சாலை திட்டத்தையும் விரிவாக்கம் பண்ணிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க மையப்படுத்தி பேசுறாங்க இந்த விஷயத்த. எனவே அதுவும் அவங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவும் எவ்வளவு வருது அப்படின்றது இன்னும் வெளிப்படையா இது வரைக்கும் சொல்லல. அவங்க இனி முதலமைச்சர் பேச்சுல அதை பத்தி குறிப்பிட்டு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப முக்கிய தொழில் நிறுவனங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அந்த துறையில குறிப்பிட்ட துறையில எந்த அளவுக்கு முதலீடுகள் வந்திருக்கு அப்படின்றதுதான் இதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நிறைய அந்த டிஃபென்ஸ் காரிடார் அப்படின்றது வெறும் அந்த பெரிய தொழிற்சாலையை தீர்மானிக்கக்கூடிய இடம் மட்டும் இல்லாம அதை சார்ந்து இயங்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் வர வாய்ப்பு இருக்கு. குறிப்பா எம்எஸ்எம்இலே 30,000 அப்படின்னும் போது அதுல எந்தெந்த செக்டாருக்கு இந்த எம்எஸ்எம்இ போறாங்க அப்படின்றதும் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். எனவே அந்த 12,000 ஒப்பந்தம் 30,000 கோடி ரூபாய் அப்படின்றது எந்தெந்த செக்டாருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு, யாரெல்லாம் எந்தெந்த செக்டார்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றது இன்னும் ஒரு கிளாரிட்டி இல்லை. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னும் ஐடி செக்டார்ல இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வருது அப்படின்னு அவங்க இன்னும் அடுத்ததா இனிமேல் தான் அறிவிக்க போறாங்க. ஃபுட்வேர், லெதர் டெக்னாலஜி, அது இல்லாம ஆட்டோமொபைல், உணவு பதப்படுத்துதல், இந்த பிளாஸ்டிக் ஆல்டர்னேட்டா கொண்டு வரக்கூடிய மாற்றுப் பொருட்கள் என்ன அப்படின்றதுல எல்லாமே நிறைய கவனங்கள் செலுத்தப்பட்டிருக்கு. ஆனா மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு வழக்கத்தை விட இந்த அளவுக்கு சற்று குறைவு அப்படின்னு சொல்லலாம். மேனுஃபேக்சரிங் செக்டார்ல அளவுக்கு அதிகமான முதலீடுகள் எப்பவுமே அப்படின்றது பேசப்பட்டிருக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் குறைவு. ஆனா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில முதலீடுகள் அப்படின்றது வந்திருக்கும். இன்னும் அதுக்கான அறிவிப்பு வெளியாகல. இன்னும் இப்பதான் நிறைய நிறுவனங்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒவ்வொரு துறை வாரியா தான் அறிவிச்சிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக தேவப்பிரியன், விரிவான விவரங்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. 2 நாட்கள் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழகத்திற்கான வெளிநாட்டு முதலீடுகள், அந்நிய நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களினுடைய இந்திய நிறுவனங்களின் முதலீடுகள் என்பது தமிழகத்தில் எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக வந்திருக்கிறது. அது இன்னும் துறை வாரியாக எந்தெந்த துறைகளில் எவ்வளவு முதலீடு, என்னென்ன நிறுவனங்கள் என்கிற முழுமையான விவரங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு தேவப்பிரியன் மற்றும் தமிழரசி இருவருக்கும் நன்றி.